அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வணக்கம்
நாம் இன்னைக்கு துவா பார்க்கலாம். என்ன துவா பார்க்கலாம்னா, காற்று புயல் அடிக்கும்போது ஓதுற துவா பார்க்கலாம். சரியா? வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஜஅல்ஹா ரஹ்மத்தௌ வலா தஜஅல்ஹா அதாபன். அல்லாஹும்ம ஜஅல்ஹா ரியாஹௌ வலா தஜஅல்ஹா ரீஹன். அல்லாஹும்ம ஜஅல்ஹா ரஹ்மத்தௌ வலா தஜஅல்ஹா அதாபன். அல்லாஹும்ம ஜஅல்ஹா ரியாஹௌ வலா தஜஅல்ஹா ரீஹன். அல்லாஹும்ம ஜஅல்ஹா ரஹ்மத்தௌ வலா தஜஅல்ஹா அதாபன். அல்லாஹும்ம ஜஅல்ஹா ரியாஹௌ வலா தஜஅல்ஹா ரீஹன். அல்லாஹ்வே, இதை அருளாக ஆக்குவாயாக, மேலும் இதை வேதனையாய் ஆக்கிவிடாதே. இதை பயனுள்ள காற்றாக ஆக்குவாயாக, நஷ்டத்தை உண்டாக்கும் காற்றாக ஆக்கிவிடாதே. காற்று இருள் சூழ்ந்தால் அல்லாஹ் தாலா குல் அல்லாஹு அஹது, குல்லாவுது பிரபில் ஃபலக், குல்லாவுது பிரபின் நாஸ் ஆகிய சூறாக்களை ஓதவும். அல்லாஹ்விட்ட பாதுகாப்பு தேடுறதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.